நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural இரண்டாம் பாகம் 177ஆம் பகுதி. புராணம் பல வரலாறுகளிடை தொடர்பு பாகம் 1. ஒரு ஸ்தல புராணத்தில் இருக்கிற சம்பவத்தை சம்பந்தப்படுத்தி இன்னொன்றில் வருகிறது. இப்படி பல புராணங்களுக்கிடையே ஒரே கதையை தொடர்பு படுத்தி சொல்லியிருக்கிறது, இன்டர் கனெக்டடாக சொல்லியிருக்கிறது. எல்லாவற்றையும் சேர்த்து படித்தால்தான் முழு கதையும் தெரிகிறது. இம்மாதிரி ஒரு ஸ்தல புராணத்தில் விட்ட இடத்தில் இன்னொன்று தொடங்குவதாக அநேகம் இருப்பதே ஸ்தல புராணங்கள் பொய்யில்லை என்பதற்கு ஒரு சான்றாக இருக்கிறது. ஸ்தல புராணங்களுக்குள்ளே மட்டுமில்லாமல் 18 மகா புராணங்கள், உப புராணங்கள் இவற்றில் பல அம்சங்களை கூட ஸ்தல புராணங்கள் தான் பூர்த்தி செய்கின்றன என்பதை பார்க்கும்போது இவற்றின் ஆத்தென்டிசிட்டி பற்றி மேலும் உறுதியாகிறது. உதாரணமாக, அம்பாளும் ஈஸ்வரனும் கைலாசத்தில் சொக்கட்டான் ஆடினார்களாம். நான் தான் ஜெயித்தேன், நான் தான் ஜெயித்தேன் என்று இரண்டு பேரும் அபிப்பிராய பேதமாக சொன்னார்களாம். பல தினசாக லோகத்திற்கு தர்மங்களை எடுத்து காட்டுவதற்காக சுவாமியும் அம்பாளும் இப்படியெல்லாம் கூத்தடிப்பார்கள். அப்படித்தான் இப்போது அவர்களுக்குள்ளே கலகம் வந்துவிட்டது. காசு வைத்து இந்த மாதிரி பந்தயம் ஆடினால் எவரும் ஒழுங்கு தப்பி போகும்படிதான் ஆகும் என்று காட்டுகிற மாதிரி சொக்கட்டான் ஆட்டத்தின் முடிவில் கலகம் வந்ததாக ஆட்டம் போட்டார்கள். தன்னுடைய உடமையை எல்லாம் பந்தயம் வைத்து தோற்றுப்போன சுவாமிக்கு கோபம் வந்து அம்பாளை, நீ பூலோகத்தில் போய் பசுவாக திரிந்து கொண்டிரு என்று சாபம் கொடுத்து விட்டார். அவரே பசுபதி. வெறித்து திரிந்து கொண்டிருக்கிற இந்திரியங்களான பசுக்களை அடக்கி வைக்கிற பதி அவர். அகங்காரம் பிடித்த ஜீவனுக்கு இந்த அனுகிரகத்தை பண்ண மாட்டார் என்று காட்டுவதற்காக சாக்ஷாத் பராசக்தியை போக்கிடமில்லாத பசுவாக திரிந்து கொண்டிருக்கும்படி ஆக்ஞை பண்ணிவிட்டார். மகாசக்தியாக இருக்கப்பட்ட அம்பாளும் உடனே தன் தப்பை உணர்ந்து அவருக்கு அடங்கிய பதிவிரதையாக இந்த கற்பு நெறி உலகத்திற்கு தெரிவதற்காக ஒரு சாதாரண பசுமாடாகி பூலோகத்திற்கு வந்து திரிய ஆரம்பித்து விட்டாள். கோமாதா குஹஜன்மபூ என்று அம்பாளுக்கு சகசிரநாமாவில் பெயர் சொல்லி இருக்கிறது. இப்படி கோமாதாவாக பூலோகத்துக்கு வந்துவிட்டாள். மகாவிஷ்ணு அவளுடைய அண்ணா அல்லவா, அந்த பாசம் அவருக்கு. மாப்பிள்ளை அதாவது ஈஸ்வரன் அவளை விரட்டிவிட்டார் என்றதும் அவர் பசுபதியாக இருந்து ரட்சிக்காவிட்டால் போகட்டும், தங்கையை நாம் ரட்சித்து பாதுகாப்பில் வைத்துக்கொள்வோம் என்று நினைத்து மகாவிஷ்ணு மாட்டிடையனாக ஆகி தானும் அம்பாளோடு வந்துவிட்டார். இடையனாகி பூலோகத்தில் அலைய வேண்டும் என்று இவருக்கு ஒரு சாபமும் இல்லை. ஆனாலும் சகோதர வாத்சல்ய தர்மத்தை காட்டுவதற்காக தங்கையோடு கூட தாமும் வந்துவிட்டார்.
இந்த அனுபவத்திலே ஏற்பட்ட ருச்சியினால்தான் கிருஷ்ணாவதார காலத்திலேயும் மாடு மேய்த்து சந்தோஷப்பட்டார். கோபாலன் என்றே பெயர் வாங்கினார். கோபாலன் என்றாலும் பசுபதி என்றாலும் ஒரே அர்த்தம்தான். இந்த பெயர்களை ஆலோசித்து பார்த்தாலே சைவ வைஷ்ணவ பேதம் போய்விடும். அது இருக்கட்டும். அண்ணாவும் தங்கையும் இப்படி கோனாராகவும் கோவாகவும் வந்த ஊர்தான் திரு அழுந்தூர். தேரழுந்தூர் என்று சொல்வது அதுதான். கம்பருடைய ஊரும் அதுவே. கம்பர்மேடு என்று இப்போதும் அங்கே இருக்கிறது. அங்கே திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பண்ணின கோவில் இருக்கிறது. பெருமாள் கோபாலமூர்த்தியாகவே கர்ப்பகிரகத்தில் பசுவோடு கூட இருக்கிறார். பசுவுக்கு சகாவாக வந்ததால் அவருக்கு கோசகன் என்று பெயர். கோசக க்ஷேத்திரம் என்று தேரெழுந்தூருக்கு பெயர் இருக்கிறது. கோசகர் என்பதை ஆமருவி அப்பன் என்று தமிழில் சொல்கிறோம். ஆ என்றால் பசு. இந்த ஊரில் வேதபுரீஸ்வரர் என்ற பெயரில் சிவனுக்கு கோயில் இருக்கிறது. ஓர் ஊர் என்று இருந்தால் ஒரு கோடியில் சிவன் கோவிலும் இன்னொரு கோடியில் பெருமாள் கோவிலும் இருக்க வேண்டும் என்பது பழைய கால சாஸ்திரப்படியான டவுன் பிளானிங். தேரெழுந்தூரில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு ஆழ்வார் பாடல் இருக்கிறதென்றால் ஈஸ்வரன் கோவிலுக்கு ஞானசம்பந்தரின் தேவாரம் இருக்கிறது. ஆழ்வார்கள் பாடிய ஸ்தலங்களை மங்களாசாசனம் பெற்றவை என்பார்கள். தேவாரம் உள்ள க்ஷேத்திரத்தை பாடல் பெற்ற ஸ்தலம் என்பார்கள். அநேக க்ஷேத்திரங்களுக்கு இந்த இரண்டு பெருமைகளும் இருக்கிறது. தேரெழுந்தூருக்கும் இருக்கிறது. பசுவாக வந்த அம்பாளை மகாவிஷ்ணு புல்மேல் மேயவிட்ட இடங்கள் தேரெழுந்தூருக்கு பக்கத்திலேயே பில்லூர். புல் என்பதை தஞ்சாவூர் ஜில்லாக்காரர்கள் பில் என்றுதான் சொல்வார்கள். மேக்கிரி மங்கலம் என்ற பெயர்களில் இருக்கின்றன. ஆன் ஆங்கூர் என்பதும் இன்னொரு பக்கத்து கிராமம். அதுவும் பசு திரிந்ததற்கு அடையாளமாக பெயர் வைத்து கொண்டிருக்கிறது. ஆண் என்றால் பசு. பசு புல் மேயும். கோனார் மேய விட்டு கூட போய் பாதுகாப்பார். அம்பாளும் மகாவிஷ்ணுவும் ஈஸ்வர ஆராதனை பண்ண வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் கோசக க்ஷேத்திரத்தில் பெருமாள் வேதபுரீஸ்வரரை பிரதிஷ்டை பண்ணினார். வேதபுரீஸ்வரர் கோவில், ஆமருவி அப்பன் கோவில் இரண்டும் ஒரே மேனேஜ்மெண்ட்டில் தான் இருக்கிறது. வேதத்துக்கு கோ ரொம்பவும் அவசியம். யாகத்துக்கு வேண்டிய நெய், பால் முதலியானவற்றை தரும் கோ, யாகத்தை பண்ணி வைக்கும் பிராமணர்கள் இருவரும் வேத மதம் விளங்குவதற்கு குறிப்பாக இருக்க வேண்டும். கோ பிராமணேபியோ சுபமஸ்து நித்யம் என்றும் வாழ்க அந்தணர் வாணிவர் ஆனினம் என்றும் இதனால்தான் சொல்லியிருக்கிறது. அம்பாள் கோவாக வந்த இடத்தில் அவளை அப்படி சபித்தவர் வேதபுரீஸ்வரராக வந்தார். அந்த ஊரில் சமீப காலம் வரை வேதசாஸ்திர விற்பன்னர்கள் நிறைய இருந்திருக்கிறார்கள். அழுந்தை மறையோர் என்று அவர்களை சம்பந்தர் தேவாரத்தில் திரும்ப திரும்ப போற்றியிருக்கிறார். இந்த ஊர் பெருமாளையே ஆழ்வார் ரொம்பவும் வேத சம்பந்தமுள்ளவனாக சந்தோகா பொழியா தைத்ரியா சாமவேதியனே நெடுமாலே என்று குறிப்பிடுகிறார். நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.